Hi friends, welcome to TS jewellery. நம்ம நிறைய அட்டிகை பார்த்துட்டே இருக்கோம். நம்ம சேனல்லே பார்த்துருப்பீங்க. பட் இது நியூ டிசைன் அட்டிகைங்க. மேங்கோ டிசைன்லேயே கீழே ஓவல் ஷேப் வச்சுட்டு கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரியான அட்டிகை பார்த்துட்ருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கீழே எல்லாமே குட்டி குட்டியாக ஒரு கோல்டன் பால் தொங்குற மாதிரி இருக்குது. மல்டி கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ரெண்டு கலர் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மூவபிள் அட்டிகையிலேயே கொஞ்சம் பதக்கம் வந்து பெரிய சைஸ் வந்த மாதிரி இருக்குது. மூணு கலர் அவைலபிளாக இருக்குது இந்த பதக்கம். ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுலேயே ரூபி ஒயிட் மல்டின்னு மூணு கலருமே அவைலபிளாக இருக்குது. மூவபிள் அட்டிகையாக இருக்குது. ஸோ நம்ம இந்த பதக்கத்தை கழட்டிட்டு வேறு செயின், லாங் செயினில் கூட நம்ம இந்த பதக்கத்தை கோர்த்து மாட்டிக்கலாம். லாங் செயினாகவும் வந்துடும் உங்களுக்கு. அட்டிகையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 இன் 1ஆக யூஸ் பண்ணிக்கலாம். பதக்கம் நல்லா அழகான டிசைனில் இருக்குது. நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு. கீழேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகாக இருக்குது. வெறும் 490 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பேக் செயினோட வந்துடும். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். நடுவில் க்ரீன் கலர் இருக்குது. மேலே ரூபி, சுற்றி வருமே உங்களுக்கு ரூபி கல் ஒயிட் கல்லும் வச்ச மாதிரி. கீழே ஹேங்கிங்குமே கல் ஆடுற மாதிரி இருக்குது. அதனாலேயே இந்த பதக்கம் மட்டுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயே லக்ஷ்மி வச்ச மாதிரி ஐம்பொன் அட்டிகை பார்த்துட்ருக்கோங்க. இது ஐம்பொன் அட்டிகை. கல்லுமே கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான். லக்ஷ்மி ஃபேஸ் வந்து பதக்கத்துலேயும் இருக்குது, மேலேயும் வச்சிருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து மூவபிள் அட்டிகை தான். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு full white, ruby with white, மல்டின்னு மூணு கலர் இருக்குது. நல்லா கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டோம் அப்படின்னம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம் இப்போ. மல்டி கலரும் அடுத்து பார்க்கலாம். நமக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா கையில் வச்சு காட்டியிருக்கேன். பதக்கம் நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸ் தான். கீழேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டு ஒரு முகப்பு செயினோ இல்லை ஒரு டாலர் செயினோ போட்டோம்னா போதும். சாரீ, சுடிதார்னு எல்லாத்துக்குமே அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணிக்கலாம். மல்டி கலர் அப்படின்னா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே லக்ஷ்மி ஃபேஸ் வந்த மாதிரி இருக்குது. இந்த செட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லு. வித் இயரிங்கோடவே வந்துடுது. 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஐம்பொன் அட்டிகை ப்ளஸ் இயரிங் ரெண்டும் சேர்த்தியே 590 ரூபா மட்டும்தான். நல்லா ஒரு ரவுண்டு கல், கொஞ்சம் பெரிய சைஸ் கல் வச்சுருக்காங்க. கீழேயுமே ஹேங்கிங் ஃபுல்லாக வந்து முத்து முத்துனா கோல்டன் பால்ஸு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுலேயே ரூபி பார்க்குற எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரூபி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா இதுவுமே வந்து ஷார்ட் நெக்லஸாகவும் நம்ம போட்டுக்கலாம். கழுத்தை ஒட்டின மாதிரியுமே நம்ம போட்டுக்கலாம். 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுறீங்க அப்படின்னா 590 ரூபா மட்டும்தான். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா கூட ஒரு 30 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஃபுல் க்ரீன் பார்த்துட்ருக்கோம். மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது. ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டே இருக்குது இந்த செட்டு மட்டும். அதனாலேயே நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இதை ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரையும் நோட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே. எனி டைம் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே ரிப்ளை பண்ணுவாங்க. இதுவுமே மேங்கோ அட்டிகை ஃபுல் ஒயிட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதுலேயே ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு மேட்சிங்காக லாங் ஹாரம் வித் இயரிங்கோட வருது. காம்போ செட்டுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. 1250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.